நம் மனதிலே சில ஐயப்பாடுகள் தோன்றும். ஏன் நம்மெல்லாம் சிவபெருமானை வழிபடுறோம், சில பேர் வந்துட்டு சிவபெருமானை வழிபடுவதே இல்லையே அப்படிங்கிற அந்த ஐயப்பாடு இருக்கும் இல்லையா? தெளிவா தெரிஞ்சுக்குங்க, ஒவ்வொருவர் வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமானது. நம் வாழ்க்கை போன்று பிறர் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்ற எண்ணமே முதலில் தவறானது. நாம் பார்க்கின்ற மக்கள், நம்முடன் சார்ந்து வாழ்கின்ற மக்களின் அந்த வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது ஒரு வகையில இருக்கும். அதே கொஞ்சம் மேல்நிலையில் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களோட வாழ்க்கை தரம் ஒரு மாதிரி இருக்கும். இன்னும் அடித்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோட வாழ்க்கை தரம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா உண்மையான பக்தி மட்டும் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வேறுபாடே இருக்காது. யார் பெரியவன், யார் சின்னவன், யார் உயர்ந்தவன், யார் தாழ்ந்தவன், யார் பணக்காரன், யார் ஏழை அப்படிங்கிற பாகுபாடு எங்க இருக்காதுன்னா, ஒரு மனுஷன் உண்மையாலுமே பக்தி செலுத்துகின்றான் அப்படிங்கும் போது அவனுள் இருக்காது. புறத்தே வேண்டுமானால் வேறுபாடு இருக்கலாம். புறத்தேனா அவர் வாழ்கின்ற வாழ்க்கையிலே, அந்தஸ்திலே, அவர் வைத்திருக்கிற பணத்திலே வேணா வேறுபாடு இருக்கலாமே தவிர, அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில எல்லாருமே இணையறாங்க அப்படின்னா அங்க எந்த வேறுபாடுமே இருக்காது. இப்ப நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு சில வாழ்க்கை தரத்தை மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். ஆனா நம் கண்ணுக்கு தெரியாத வாழ்க்கை முறை அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அப்படி இருக்கையில அவங்களுக்கெல்லாம் அந்த வரம் கிடைக்கவில்லையே அப்படின்னு நினைக்கும் போது தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்னும் அவர்கள் பக்குவப்பட்டு வர வேண்டும். இன்னும் அவர்கள் பக்குவப்பட்டு வர வேண்டும். அப்ப நம்ம பக்குவப்பட்டுட்டோமா? ஏன்னா சிவபெருமானை வழிபட ஆரம்பிச்சிருக்கமே, நம்ம பக்குவப்பட்டுட்டோமானா ஓரளவுக்கு புரிதல் உண்டாயிருப்பதன் காரணமாகவே இறைவன் உங்களுக்கு அனைத்தையும் விளங்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுத்து அவர் ஆட்கொண்டு உங்களை சிவ வழிபாடு செய்ய வைத்திருக்கிறார். இன்னும் புரிதலின் அடிப்படையே இல்லாதவர்களுக்கு இன்னும் வாழ்க்கையை பற்றின புரிதலை முதலில் கொடுக்க வேண்டும் என்றுதான் இன்னும் அவர்களுக்கு சிவ வழிபாடு செய்வதற்கான அந்த வாய்ப்பை நல்காமல் இருக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்களையும் ஆட்கொண்டார் என்றால், ஏன்னா நம் மனதும் கொஞ்சம் அந்த பக்கமா நாடி செல்லணும், வழிபாட்டை நாடி செல்லணும். அதை தவிர்த்து ஆசாபாசங்களிலே இருக்கும் பொழுது அவர்கள் என்ன கேட்கிறார்களோ இறைவன் கொடுத்து கொண்டே தான் இருப்பார். சிவபெருமான் கொடுத்து கொண்டே இருப்பார். எனக்கு கார் வேணும் கொடுத்துருவாரு, பங்களா வேணும் கொடுத்துருவாரு, இன்னும் என்னென்னலாம் கேட்கறாங்களோ எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. ஆனா அதனால் விளையக்கூடிய விளைவுகளை நாம் தான் சமாளித்தாக வேண்டும். அது நம்மளுடைய பொறுப்பு இல்லையா? ஆனா நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உண்மையான பக்தியை கேட்கின்றோம். என் மனதினிலே எப்பொழுதும் பக்தி குறையாமல் இருக்க வேண்டும், உண்மையான பக்தியாக இருத்தல் வேண்டும். ஏன்னா நான் வழிபடுறது சாதாரண ஒரு சக்தி அல்ல. நான் வழிபடுவது அப்ப என்ன சொல்றது அப்படின்னா, ஒப்புமை இல்லாத சக்தி. இதை நான் யாருடனும் ஒப்புமை கூற முடியாத ஒரு சக்தியை வழிபடுகின்றேன். அப்படிப்பட்ட சக்தியை வழிபடுவதற்கான ஆற்றலை யார் கொடுத்தது அப்படின்னா, சாட்சாத் அந்த சிவபெருமானே கொடுத்து அந்த வாய்ப்பை நமக்கு நல்கி இருக்கிறார். அப்படிங்கும் போது உண்மையாலுமே பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப இதில் நம்ம செய்ய வேண்டியது என்ன? ரொம்ப சுலபமான விஷயம். நாம் வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தால் அடியவர் கூட்டத்தோடு சேர்ந்து இறைவனின் புகழை பாடிக்கொண்டு இருத்தல் வேண்டும். இறைவனின் பெருமைகளை பேசி கொண்டிருத்தல் வேண்டும். யாரேனும் காது கொடுத்து கேட்டால் அவர்களுக்கும் நாம் அதனை உபதேசிக்க வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு விருப்பம் இருக்கிறது அப்படிங்கும் போது இறைவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், இறை தத்துவத்தை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும், சைவ சமயத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அறிந்த விஷயங்களை அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன்னா அவர்களையும் இறைவன் ஆட்கொள்ள ஆரம்பித்திருப்பார். அதனால தான் சின்ன சின்ன தேடுதல்களோடு சிறு சிறு ஒரு ஏக்கத்தோடு நபர்கள் நம்மை நெருங்கி வருவார்கள். நேரடியாக கேட்காவிட்டாலும் கூட நாம் பேசி கொண்டிருக்கும் போது அதனை கூர்ந்து கவனிப்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் இறை தத்துவத்தை பற்றியும் அந்த இறைவனை வழிபடுவதால் கிடைக்கின்ற ஆத்ம திருப்தி பற்றியும், ஏன்னா இறைவனை வழிபட்டால் செல்வம் கிடைக்கும், பொன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், நீ வழிபடாவிட்டாலும் இதெல்லாம் கிடைக்கும். ஆனா சிவபெருமானை வழிபடும் பொழுதுதான் அந்த ஆத்ம திருப்தி, இந்த மனசு நிறைவான ஒரு தன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப எது முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு செஞ்சுக்கணும். சாதாரணமாக வருவதல்ல சிவபக்தி, சாதாரணமாக வருவதல்ல சிவபக்தி. பல யுகங்களாக பல பிறவிகளை எடுத்து அதன் பொருட்டு சின்ன சின்னதா அடி வாங்கி பக்குவப்பட்டு அடி வாங்கி பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு இந்த ஆன்மா ஒரு நல்ல நிலையிலே வந்து நிற்கும் பொழுது இறைவன் இந்த வழிபாட்டை செய்வதற்கான வாய்ப்பை நல்கியிருக்கின்றார், வாய்ப்பை நல்குகிறார். அதன் பொருட்டு இறைவன்பால் தீராத அன்பு கொண்டு அவர் மீது தீராத காதல் கொண்டு நாம் செய்கின்ற இந்த பக்தியானது கண்டிப்பாக ஒரு உயர்வினை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூலமாக யாரேனும் ஒருவருக்குள் அந்த சிவ சிந்தனை ஏற்படுகிறது என்றால், சிவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது என்றால், கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய கருவியாக அங்கு செயல்பட்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த பாக்கியத்தை யார் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் சிவபெருமான் கொடுத்திருக்கின்றார். வலுக்கட்டாயமா போய் யார்ட்டையும் பேசக்கூடாது. ஏன்னா அவர்களுக்கான பிராப்தம் அது அல்ல அப்படின்ட்டு தெரிந்து ஒதுங்கிவிட வேண்டும். அவர்களுக்கே ஒரு ஏக்கம் வந்து நம்மிடம் வினவுகிறார்கள் என்றால் நாம் அறிந்தவற்றை, நாம் அறிந்த உண்மை பொருள்களை மட்டும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுதல் அவசியம். ஒருவேளை அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நம்மால் பதில் கூற முடியவில்லை என்றால் குருமார்களிடம் அழைத்துச் செல்ல வேண்டியது நமது கடமையாகும். என்றால் குருமார்கள் வந்துட்டு அதை தெளிவுபடுத்தி விடுவார்கள். நமக்கு இன்னும் சில சில ஐயப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். உண்மையா பொய்யா, இது எப்படி அது எப்படி, வாழ்க்கையில இது எப்படி நடந்தது அது எப்படி நடந்தது, இதற்கெல்லாம் யார் ஆரம்ப காலமாக இருப்பார்கள், அதாவது யார் காரணமாக இருப்பார்கள், இப்படிப்பட்ட சிந்தனைகள் இன்னும் நம் மனதிலே இருக்கும் பொழுது, நாமே ஒரு தெளிவாக இல்லை என்னும் பொழுது, நாம் கூறுகின்ற பதிலிலே அவர்கள் தெளிவடைய வேண்டும் என்ற அவசியமில்லை. மாறாக அவர்கள் கேட்கின்ற ஆழமான கேள்விகளுக்கு நம்மால் பதில் கூற முடியவில்லை என்றால், அந்த ஆழமான கேள்விகளுடன் குருமார்களை சந்திக்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்திலே அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம்.